சுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன்.
ஆமென்.
இந்த வேர்பும் தொலைக்காட்சியினூடாக மற்றுமொரு mahimayinneram நிகழ்ச்சியில் என் இயேசுவுக்கு பிரியமான சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆகவே இந்த தருணத்தில் எங்களுடைய மனதினை ஒருநிலைப்படுத்தி நம் தேவனாகிய ஆண்டவருக்கு இந்த நேரத்தினை ஒப்பு கொடுப்போம். என்னோடு கூட சேர்ந்து இணைந்து ஆராதிக்கின்ற உங்கள் ஒவ்வொருவர் மீதும் அந்த ஆவியானவருடைய கிருபை, அந்த அக்கினி, அந்த ஆவியானவருடைய அக்கினி உங்கள் ஒவ்வொருவர் மீதும் இறங்குவதாக. ஆண்டவரே நன்றி, நன்றி, நன்றி இயேசுவே, நன்றி அப்பா, நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி சுவாமி, நன்றி சுவாமி. ஹல்லேலூயா. நன்றி சுவாமி. உமக்கே மகிமை சுவாமி, உமக்கே மகிமை சுவாமி.
எங்கு என் நாமத்தினால் இருவர் அல்லது மூவர் கூடி ஜெபிக்கிறார்களோ அந்த இடத்தில் நான் வாசம் பண்ணுவேன் என்று சொன்ன நம் தேவன் இன்று நம் மத்தியில் எங்கள் ஒவ்வொருவர் இல்லங்களிலும் நம்மோடு இருக்கிற தேவனை நாம் ஆராதிப்போம், அவருக்கு நன்றி செலுத்துவோம்.
உம்மை மகிமைப்படுத்துகின்றோம் சுவாமி. இந்த வேளைக்காக நன்றி சுவாமி. மகிமை நேரத்திலே நாங்கள் எல்லாரும் கூடியிருக்கிறோம் சுவாமி. உமது நாமத்திலே கூடியிருக்கிறோம் சுவாமி. அங்கு இருவர் அல்லது மூவர் என் நாமத்தில் கூடி அங்கு நான் இருப்பேன் என்று சொன்னேன். நிச்சயமாக எங்கள் மத்தியில் இருக்கிறீர்.
இதுவரையும் எங்களை வழிநடத்தின தேவன் இனிமேலும் எங்கள் கை எங்களை கைவிடாமல் வழிநடத்துகிற தேவனை ஆராதிப்போம்.
நன்றி சுவாமி, நன்றி சுவாமி. உங்களுடைய பிரசன்னத்துக்காக நன்றி சுவாமி. நீர் வாழும் தேவன் சுவாமி. நன்றி சுவாமி, நன்றி சுவாமி, நன்றி சுவாமி.
ஆண்டவரே நீங்கள் நல்லவர் சுவாமி, ஆண்டவரே நீங்கள் வல்லவர் சுவாமி, ஆண்டவரே உங்களை நாங்கள் போற்றுகிறோம் அப்பா, நன்றி செலுத்துகிறோம் அப்பா, உங்களை ஆராதிக்கிறோம் அப்பா.
உங்களை வரவழைக்கின்றோம் சுவாமி. நன்றி சுவாமி. தூய ஆவியானவரே, எங்களோட ஆட்கொண்டு உம்மை மகிமைப்படுத்த அந்த சந்தர்ப்பத்தை கொடுத்தமைக்காக நன்றி சுவாமி.
நன்றி இயேசுவே, நன்றி ஆவியானவரே, நன்றி அப்பா, நன்றி இயேசுவே, நன்றி, நன்றி இயேசுவே.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி சுவாமி, நன்றி சுவாமி. உமக்கே மகிமை சுவாமி. உமது நாமத்தை நாங்கள் ஏற்றுகின்றோம் சுவாமி. உம்மை போற்றுகின்றோம் சுவாமி, வாழ்த்துகின்றோம் சுவாமி. நன்றி சுவாமி. ஹல்லேலூயா.
கிருபையால் நிலை நிற்கின்றோம், உன் கிருபையால் நிலை நிற்கின்றோம், கிருபையால் நிலை நிற்கின்றோம், உன் கிருபையால் நிலை நிற்கின்றோம். கிருபை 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 கிருபை. பெயர் சொல்லி அழைத்தது உங்க கிருபை, பெரியவனாக்கியது உங்க கிருபை. பெயர் சொல்லி அழைத்தது உங்க கிருபை, பெரியவனாக்கியது உங்க கிருபை. கிருபை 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 கிருபை. பெயர் சொல்லி அழைத்தது உங்க கிருபை, பெரியவராக்கியது உங்க கிருபை. பெயர் சொல்லி அழைத்தது உங்க கிருபை, பெரியவராக்கியது உங்க கிருபை. கிருபை கிருப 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 கிருப. கிருபையை கொண்டாடுகிறோம், தேவ கிருபையை கொண்டாடுகிறோம், கிருபையை கொண்டாடுகிறோம், தேவ கிருபையை கொண்டாடுகிறோம். கிருபை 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 கிருபை. கிருபையால் நிலை நிற்கின்றோம், உன் கிருபையால் நிலை நிற்கின்றோம். கிருபையை கொண்டாடுகிறோம், உன் கிருபையை கொண்டாடுகிறோம்.
நன்றி இயேசுவே, நன்றி ஆவியானவரே, நன்றி அப்பா, நன்றி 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 நன்றி.
நன்றி
அன்று அந்த பெந்தகோஸ்து நாள்களில் அந்த சீடர்கள் மத்தியிலே ஆவியானவர் இறங்கியது போல் இன்று நம் ஒவ்வொருவர் இல்லங்களிலும் நம் உள்ளங்களிலும் நம்மை சுற்றியுள்ள எல்லோர் மீதும், நம் குடும்பத்தில் நோய்வாய்ப்பட்டவர்களாயிருக்கலாம், கர்ப்பிணி தாய்மார்களாயிருக்கலாம், ஒரு தொழில் வாய்ப்புக்காக ஏங்கி தவிக்கிறவர்களாயிருக்கலாம், இன்று பொருளாதார சிக்கல்களினால் பிடிபட்டவர்களாயிருக்கலாம், ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடு வாழ்வில் காத்து கொண்டிருப்பவர்களாயிருக்கலாம், திருமண வயதுடையவர்களாயிருக்கலாம், குழந்தை செல்வத்துக்காய் காத்து கொண்டிருக்கின்ற பெண்களாக இருக்கலாம். எல்லோரையும் ஒப்பு கொடுப்போம் இந்த வேளையிலே. அன்று அந்த சீடர்கள் மத்தியில் இறங்கிய அந்த அக்கினி இன்று நாம் ஒவ்வொருவர் மீதும் இறங்குறதுக்காய் நன்றி செலுத்தியிருக்கிறோம். ஆண்டவரே, நீங்கள் இறங்குங்கப்பா. ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி ஆவியானவரே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி ஆவியானவரே, நன்றி.
நன்றி சாமி. ஹalleluya, ஹalleluya.
ஹalleluya, Praise
Hallelujah, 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 hallelujah. நன்றி இயேசுவே.
ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே, ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே. ஆயுள் முடியும் வரை உம்மை தொழுதிடுவே. ஆயுள் முடியும் வரை உம்மை தொழுதிடுவே. ஆயிரம் பேர்களில் சிறந்தோ ஆண்டவர் இயேசு நீரே. ஆயிரம் பேர்களில் சிறந்தோ ஆண்டவர் இயேசு நீரே. வீணி வெள்ளியேந்தன் பிரியம் நீரே, என்றென்றும் தொழுதிடுவே. வீணி வெள்ளியேந்தன் பிரியம் நீரே, என்றென்றும் தொழுதிடுவே. ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே. ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே. ஆயுள் முடியும் வரை உம்மை தொழுதிடுவே. ஆயுள் முடியும் வரை உம்மை தொழுதிடுவே.
நன்றி இயேசுவே, நன்றி ஆவியானவரே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி ஆவியானவரே, நன்றி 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 இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி ஆவியானவரே, நன்றி இயேசுவே, நன்றி ஆவியானவரே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே.
நன்றி நன்றி சுவாமி. ஹalleluya, ஹalleluya. நன்றி சாமி, நன்றி சாமி, நன்றி சாமி. உம்மை ஆராதிக்கின்றோம் உம்மை ஆராதிக்கின்றோம், போற்றுகின்றோம் சுவாமி. உமது உள்ளத்தோடு உம்மை நாங்கள் வாழ்த்துகின்றோம் சுவாமி. உமக்கு புகழ் பாடுகின்றோம் சுவாமி. ஹalleluya. எங்கள் மத்தியில் இருக்கின்ற உமது பிரசன்னத்துக்காக உமக்கு நன்றி சுவாமி.
என் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, அன்று மோசேக்கு கொடுக்கப்பட்ட கட்டளைகளின் ஒன்றான உன் முழு இருதயத்தோடும் முழு மனதோடும் முழு ஆற்றலோடும் உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் அன்பு கூர்வாயாக. ஆம் என் சகோதர சகோதரிகளே, இவ்வாறு வாழும்போது நாம் அனுபவிக்கும் மிகப்பெரிய ஆசீர்வாதமானது எமது வாழ்வில் ஒவ்வொரு கட்டத்திலும் இறைவனது திருக்கரத்தின் செயற்பாட்டினை காணக்கூடியதாயிருக்கிறது. அவரது கரம் எம் மீது இருப்பதனால், ஆவியானவர் எம்மை வழி நடத்துவதாலும் எத்தனை காரியங்கள் எமக்கு மகிழ்ச்சியானதாய் மாறுகிறது என்பதை எண்ணி பார்ப்போம். ஆகவே இந்த நேரத்தில் நாம் அனைவரும் எங்களுடைய முழு மனதோடு முழு இருதயத்தோடு ஆண்டவரிடம் செல்வோம். அவருடைய பிரசன்னத்துக்காக காத்திருப்போம். ஆண்டவரே, நான் இதுவரை எவ்வளவு பாவியாக ஆன போதிலும், என் ஆழ் மனதில் எத்தனையோ பாவ செயல்கள் இருந்தாலும் கூட ஆண்டவரே, நீங்கள் எங்களோடு இருக்கிறதுக்காக, எங்களை ஒதுக்கி விடாமல் எங்களை காத்து வழிநடத்தி கொண்டிருக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, நீங்கள் நல்லவர் என்று நாங்கள் உணர்ந்திருக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, இந்த வேளையில தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் நான் உன்னை மறவேன் என்று சொன்ன நம் தேவன் நம் மத்தியில் இருக்கிறார், நம் குடும்பங்களில் இருக்கிறார், நம் உள்ளங்களில் இருக்கிறார். ஆகவே எந்த ஒரு பயமும் இல்லாமல் இந்த வேளையில் நன்றியோடு அவருக்கு நாம் துதி பாடுவோம். நன்றி இயேசுவே, நன்றி ஆவியானவரே, நன்றி அப்பா, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே.
நன்றி சுவாமி, நன்றி சுவாமி, நன்றி சுவாமி. ஹalleluya, ஹalleluya. உமது பிரசன்னம் எங்கள் முன்னிலே இருக்கின்ற சுவாமி. உமது பிரசன்னத்துக்காக நன்றி சுவாமி. உமது பிரசன்னத்திலே தான் சுவாமி சந்தோஷம் இருக்கின்ற சுவாமி. உமது மனசில் இருக்கின்ற சுவாமி. நன்றி சுவாமி. உமது பிரசன்னத்துக்காக மகிமை. நன்றி சுவாமி.
அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் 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 ஆண்டவரே, நன்றி.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நன்றி சுவாமி, நன்றி சுவாமி. Praise the Lord. நன்றி சுவாமி, நன்றி சுவாமி.
மாந்தர்கள் போற்றிடும் தெய்வம் mahimayinneram நீரே.
மாந்தர்கள் போற்றிடும் தெய்வம், மகிமையின் தேவன் நீரே. முழங்கால் யாவுமே முழங்கிடுவே, மகிழ்வோடு துதித்திடுவே. முழங்கால் யாவுமே துதித்திடுவே, மகிழ்வுடன் துதித்திடுவே. ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே, ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே. ஆயுள் முடியும் வரை உம்மை தொழுதிடுவே. ஆயுள் முடியும் வரை உம்மை தொழுதிடுவே. ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே.
நன்றி நன்றி இயேசு, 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 நன்றி இயேசு.
நன்றி இயேசுவே.
நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே,
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, உமக்கே புகழ்ச்சி
ஹalleluya, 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 ஹalleluya.
நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி ஆவியானவரே, நன்றி, நன்றி, நன்றி அப்பா, நன்றி.
உமக்கே போற்று சுவாமி, போற்று சுவாமி.
என் ஆயுள் முடியும் வரை உம்மை ஆராதிப்பேன் ஆண்டவரே.
நன்றி சுவாமி, நன்றி.
ஆண்டவரே, நான் உன்னை விட்டு எவ்வளவு தூரம் தொலைவில் இருக்கின்றேன் என்பதை இந்த பாடலின் ஊடாக நான் அறிந்திருக்கிறேன், நான் உணர்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே, நான் பாவி ஆண்டவரே, நான் பலவீனமானவள் அப்பா. என்னால் நீங்கள் இல்லை என்றால் எதுவும் செய்ய இயலாத ஆண்டவரே, நான் தோற்று போய்விடுவேன் ஆண்டவரே. ஆண்டவரே, நீங்கள் என் வாழ்வுக்குள்ள, எங்கள் குடும்பங்களுக்குள், ஒவ்வொருவருக்குள்ளும் வாங்க ஆண்டவரே. ஆண்டவரே, நீங்கள் எங்களுக்கு வேணும் ஆண்டவரே, நீங்கள் வேணும் ஆண்டவரே. அப்பா, உங்களுடைய அன்பினை நாங்கள் ருசித்து பார்க்கிறோம் ஆண்டவரே. இந்த அன்பு வேறு எவரிடமிருந்தும் எங்களுக்கு கிடைக்காது ஆண்டவரே. ஆண்டவரே, மனிதர்களுடைய அன்பினை நம்பி நாங்கள் தோற்று போயிருக்கிறோம் ஆண்டவரே. கலக்கத்தோடு இருக்கிறோம் ஆண்டவரே. இன்று நாங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, அவர்கள் எங்களுடைய தகுதிகளை பார்க்கிறார்கள், எங்களுடைய அழகினை பார்க்கிறார்கள், எங்களுடைய பணம் காசினை பார்க்கிறார்கள் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களை தாழ்த்துகிறார்கள் ஆண்டவரே. ஆனாலும் நீங்கள் அப்பா எங்களிடம் எதையுமே எதிர்பார்க்காத தெய்வம் ஆண்டவரே. எங்களிடம் இருந்து எதிர்பார்ப்பது எங்களுடைய உள்ளத்தினை மட்டும்தானே ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களுடைய முழு இருதயத்தோடு நீ வான்னு மட்டும்தானே ஆண்டவரே சொல்லியிருக்கிறீங்க அப்பா. இந்த வேளையில நாங்கள் எங்களுடைய முழு இருதயத்தோடு எங்களுடைய ஆற்றலோடு உங்களிடம் வந்திருக்கிறோம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, நாங்கள் பாவிகள் தான் ஆண்டவரே. எங்களுடைய பலவீனங்களை நீங்கள் பார்க்காதீங்க ஆண்டவரே. எங்களுடைய பாவங்களை பார்க்காமல் எங்களை நேசிக்கிற தெய்வம் நீங்கள் மாத்திரம்தானே ஆண்டவரே. ஆண்டவரே, இன்று எத்தனை பெயர் ஆண்டவரே ஆண்டவரே அன்பி அன்பு அன்பினை நம்பி ஆண்டவரே, மனிதர்களுடைய அன்பினை நம்பி ஏமாந்திருக்கிறார்கள் ஆண்டவரே. ஆண்டவரே, அவர்களை நம்பி இன்று எத்தனை பெயர் ஆண்டவரே உயிரை மாய்த்து கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. ஆனாலோ உங்களிடம் நாங்கள் வந்து சரணடையும் போது ஆண்டவரே, ஆண்டவரே நீங்கள் எங்களை உங்களுடைய இருதயத்தோடு அணைத்து வச்சிருக்கிறீங்களே ஆண்டவரே, எங்களுடைய கைகளை பிடித்து வச்சிருக்கிறீங்களே ஆண்டவரே. அப்பா, அதுக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்கள் உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து பாய்ந்து ஓடுகிற உங்களுடைய அன்புக்காக நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களோடு இரக்கமாக ஆண்டவரே எங்களுடைய மன்னிக்கிற தெய்வம் நீங்கள் தானே ஆண்டவரே. தூய ஆவி ஆனவரே, எங்களுக்கு துணையாளராய் வாங்களே ஆண்டவரே. ஆண்டவரே, தூய ஆவியின் வழியாய் கடவுளின் அன்பு நம் உள்ளங்களில் பொழியப்பட்டு உள்ளது என்று புனித பவுல் உரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து கூறியுள்ளதன்படி தூய ஆவியின் வல்லமையால் இறைவனோடும் இயேசுவோடும் தோழமை கொள்வோம் என் சகோதர சகோதரிகளே.
நன்றி சாமி, நன்றி சுவாமி, நன்றி சுவாமி, நன்றி சுவாமி.
நன்றி இயேசுவே, நன்றி ஆவியானவரே, நன்றி அப்பா, நன்றி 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 அப்பா, நன்றி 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 இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி ஆவியானவரே, நன்றி ஆவியானவரே, நன்றி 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 ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி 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 இயேசுவே, நன்றி நன்றி
தூய ஆவியை நாங்கள் கூடி அழைக்கின்றோம் எங்கள் மத்தியில். தூய ஆவியானவரே, எங்கள் ஒவ்வொரு உள்ளங்களையும் நிரப்பும் தூய ஆவியானவரே, எங்களை பலப்படுத்தும் தூய ஆவியானவரே, எங்கள் உள்ளங்களை புதுப்படுத்தும் தூய ஆவியானவரே. நன்றி தூய ஆவியானவரே, நன்றி சுவாமி, நன்றி சுவாமி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி சுவாமி, ஹல்லேலூயா.
பாத்திர நீரே இயேசுவே, நீர் பாத்திரரே, பாத்திரர் நீரே இயேசுவே, நீர் பாத்திரரே.
நன்றி இயேசுவே.
உம்மை போல் வேறு யாருமில்லை, உம்மை போல் வேறு தெய்வமில்லை, உம்மை உம்மை போல் வேறு யாருமில்லை. உம்மை போல் வேறு தெய்வமில்லை. சிறந்தவர் நீரே இயேசுவே, நீர் சிறந்தவரே. சிறந்தவர் நீரே இயேசுவே, நீர் சிறந்தவரே.
நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி, நன்றி இயேசுவே,
உம்மை போல் வேறு யாருமில்லை.
நன்றி, நன்றி, நன்றி,
உம்மை போல் வேறு தெய்வமில்லை. உம்மை போல் வேறு யாருமில்லை. உம்மை போல் வேறு தெய்வமில்லை.
நன்றி இயேசுவே, நன்றி, நன்றி இயேசுவே,
பாத்திர நீரே இயேசுவே, நீர் பாத்திரரே. பாத்திர நீரே இயேசுவே, நீர் பாத்திரரே. உம்மை போல் வேறு யாருமில்லை. உம்மை போல் வேறு தெய்வமில்லை. உம்மை போல் வேறு யாருமில்லை. உம்மை போல் வேறு தெய்வமில்லை.
இயேசுவே, நன்றி, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே. யோவான் பதினான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் கூறியது போல, உங்களோடு என்றும் இருக்கும்படி மற்றொரு துணையாளரை உங்களுக்கு தருமாறு நான் தந்தையிடம் கேட்பேன், தந்தை அவரை உங்களுக்கு தருவார். நன்றி இயேசுவே. ஆண்டவரே, உமது திருமுன் நின்று நான் எங்கே போவேன் அப்பா? உம்மிடமிருந்து நான் எங்கே ஒளிந்து கொள்வேன் ஆண்டவரே? எனது உள்ளத்தின் அடி ஆழத்தில் மிக அசுத்தமான பகுதியில் நீர் இருக்கின்றீரே அப்பா. என்னை அன்பு செய்கின்றீர் ஆண்டவரே. என் வாழ்வை கட்டி எழுப்புகின்றீர் ஆண்டவரே. உமது கரம் என்னை அரவணைக்கின்றது ஆண்டவரே. உமது அன்பினால் என்னை தொட்டு புத்துயிர் செய்யும் தூய ஆவியே, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி அப்பா, நன்றி, நன்றி, நன்றி ஆவியானவரே, நன்றி இயேசுவே, நன்றி, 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 நன்றி.
பாத்திர நீரே இயேசுவே, நீர் பாத்திரரே, சிறந்தவர் நீரே இயேசுவே, நீர் சிறந்தவரே. ஆ, ஆ, ஓ, ஓ.
பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த கணம் நாங்கள் ஒவ்வொருவரும் விசுவாசிப்போம், தூய ஆவியினால் நாங்கள் நிரப்பப்பட்டிருக்கின்றோம் என்று. இந்த வேளையிலே நாங்கள் எங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்த இறைவனை நாடி வந்திருக்கின்றோம். ஆகவே எதற்குமே அஞ்சாமல் தைரியமாக இனி நாங்கள் எங்களுடைய வாழ்நாள் ஒவ்வொரு நொடி பொழுதிலும் இறைவனோடு பயணிப்போம். பரலோகத்தில் இருக்கின்ற எங்கள் பிதாவே, உம்முடைய பெயர் அர்ச்சிக்கப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருக, உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையிலே விடவிடாதே, தீமையிலிருந்து ரட்சித்தருளும். அருள் நிறை பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடைய பெண்களுக்குள்ளே ஆசீர்வதித்தவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி.
Surakimu Verbum.